இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹெல்த்தியான ஒரு டிபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றே கால் கப் சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்தது. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. பொரியும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ரவை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். ரவையும் பொரியும் நல்லா ஊறி வரட்டும் அந்த தயிரில். அதுக்குள்ளே நம்ம போயிட்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நாலு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பழமாக எடுத்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்க்க வேணாம், பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடணும். அதே போல் தக்காளியோட ஈரத்தன்மையும் நல்லா வற்றி இருக்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாசனை போயிட்டு தக்காளியில் உள்ள ஈரப்பதமெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் தக்காளி பழத்தை நல்லா ஆற வச்சிருங்க. இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதில் வந்து வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ தக்காளி மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றுனீங்கன்னா அரைஞ்சிடும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது முக்கியமாக. தக்காளியில் உள்ள அந்த ஈரப்பதமே போதும். இப்போ பாருங்கள், நல்லா திரி திரியாக இது போல் அரைச்சிக்கோங்க. இது வந்து இட்லி தோசை வடைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு சட்னி. இதை தாளிக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து அதில் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவையும் பொரி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லாவே பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வச்சிங்கனாலே போதும். உங்களுக்கு டைம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. இல்லை டைம் கம்மியாக தான் இருக்குது, ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கனாலே போதும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்க வேணாம். இதில் உள்ள அந்த தண்ணியே போதுமானது. இதில் சேர்த்துட்டு இதில் வந்து இப்போது ஒரு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க.
இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த எண்ணெயும் சேர்க்க வேணாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அதுமாரி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து தேங்காய் துருவல் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா மா மைதா மாவு மாதிரி நல்லா வளவளன்னு அரைக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம ஊற வச்சு அரைச்சிருக்கிறதுனால ஈஸியாகவே அரைப்பட்டுரும். இதில் வந்து இப்போது ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வந்து கரைக்கிற டைம் கொஞ்சம் சேவ் ஆகுன்றதுக்காகத்தான் நம்ம ரவையோட சேர்த்து ராகி மாவையும் ஒரு சுற்று சுற்றுனா நமக்கு ஈஸியாக வேலை முடியும். இப்போ மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இந்த பேட்டரை வந்து நீங்கள் ஆப்ப மாவு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கணும். இட்லி மாவாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது. ஆப்ப மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காயெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால இந்த தோசை வந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தேங்காயெல்லாம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே வந்து தோசை தவா நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெயெல்லாம் தேய்ச்சி தான் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போது ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி வந்து நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவு வந்து இந்த தோசையை நீங்கள் மெலிசாவும் செய்யலாம், பர்ஃபெக்டாக வரும். அதே போல் இது போல் ஊத்தப்பம் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் திரட்டி விட்டுக்கோங்க. திரட்டி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. இதை திருப்பி போட தேவையில்லை, அப்படியே நீங்கள் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா மேலே மூடி போட்டு நம்ம குக் பண்ணியிருக்கிறதுனால மேலே எல்லாமே பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. மேலே கீழே எல்லா சைடுமே நல்லாவே குக் ஆகிடுச்சு. உங்களுக்கு திருப்பி போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக திருப்பி போட்டு இந்த சைடு கூட குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே வந்து லைட்டாக தேங்காய் துருவல் நான் சேர்க்குறேன். இந்த தேங்காய் துருவலோடு இந்த தோசையை சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்குங்க. வார்த்தைகளை சொன்னால் பத்தாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட எந்த எண்ணெய் அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இதை வெளியில் எடுத்துக்கலாம். இதில் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா வெல்லம் வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தொட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காது அப்படின்னா நான் வச்சிருக்கிற அந்த சட்னியில் தொட்டு சாப்பிடுங்க, மறக்கவே மாட்டீங்க. நிச்சயமாக வாரத்தில் ஒரு முறையாவது இந்த தோசை செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.